நீலகிரியில் மாநிலத்தினுடைய ஆளுநர் பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களுடைய கூட்டத்தினை இது ஏதோ வேண்டுமென்றே திட்டமிட்டு கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல அவருடைய உரையிலே தெளிவாக குறிப்பிடுகிறார் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இம்மாதிரியான துணைவேந்தர்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன் அந்த வகையில் இந்த கூட்டமும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் மாநில அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு உழவு பிரிவு துணைவேந்தர்களுடைய வீட்டிற்கெல்லாம் சென்று அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள கூடாது என்று மிரட்டியிருப்பது என்னுடைய கவனத்துக்கு வந்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார் தமிழக அரசு கவர்னருக்கு எதிராக இம்மாதிரியான செயல்களில் இறங்குவது ஒன்றும் புதிதல்ல அதுவும் குறிப்பாக மரியாதைக்குரிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வரம்பு முறை இல்லாமல் மிகுந்த அநாகரிகத்தோடு அவரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அரசியல் சார்பில்லாது பல்வேறு துறையை சேர்ந்த மக்களோடு ஒவ்வொரு நாளும் அவர் கூட்டத்தை நடத்துகிறார் கலந்துரையாடுகிறார் விழாக்களில் கலந்து கொள்கிறார் சமுதாய விழாக்கள் மதசார்பான விழாக்கள் இளைஞர்கள் பெண்கள் கலைஞர்கள் இலக்கியவாதிகள் எழுத்தாளர்கள் என்று ஒவ்வொரு நாளும் ஆளுநர் அவருடைய ஆளுநர் மாளிகை என்பது தமிழகத்தினுடைய பெருமையை பேசுகின்ற மாளிகையாகத்தான் இருக்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநர் முதலமைச்சர் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் நீதிமன்றம் இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட ஆளுநர் இருக்கின்ற கூட்டத்துக்கு துணைவேந்தர்களை செல்லக்கூடாது என்று மிரட்டுவது அவர்களை தடுப்பது போன்ற செயலில் அரசு அரசு இறங்கி இருப்பது என்பது மிகுந்த ஒரு இதுவரை இல்லாத அளவிற்கு இட்ஸ் வெரி லோ அப்படின்னு சொல்லுவாங்களே இது இவ்வளவு தூரம் கீழறங்கி ஒரு மாநில அரசாங்கம் இப்படி நடந்து கொள்வது தமிழகத்திற்கு அவமானகரமானது அதிலும் கல்வித்துறை என்பது நம்முடைய இளைஞர்களுடைய வருங்காலம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு குடை ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு துறை அந்த கல்வித்துறையிலே மாநில அரசு இந்த அளவிற்கு கேவலமாக இறங்கி துணைவேந்தர்களை எல்லாம் மிரட்டக்கூடிய சூழ்நிலைக்கு சென்றிருப்பது என்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது ஆளுநர் சொல்கின்ற குற்றச்சாட்டு உண்மையாக இருக்குமென்றால் இந்த மாநில அரசு சமூக ஊடகங்களில் பதிவிடுகின்ற எதிர்கட்சியினுடைய தொண்டர்களை நிர்வாகிகளை கைது செய்கின்ற அதே மனோபாவத்தில் தான் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவரையும் அணுகுகிறார்கள் என்கின்ற அவர்களுடைய மனப்போக்கு நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது மாநில அரசு

ஒவ்வொரு கட்சிகளுக்கும் என்று தனியாக கொள்கைகள் இருக்கிறது எல்லாரும் ஒரே கொள்கையை ஆதரிச்சாங்கன்னா எல்லாரும் ஒரே கட்சியிலேயே இருந்துடலாமே அரசியல் கட்சிகளுக்குள்ளாக கொள்கைகள் மாறுபட்டாலும் அவர்கள் எதற்காக கூட்டணி செய்கிறார்கள் என்பதை மக்களுக்கு விளக்க வேண்டும் அந்த விளக்கத்தை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கொடுக்கிறார்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் அதாவது யூபிஏ கூட்டு கூட்டணி கட்சிகளுக்குள்ள எல்லாத்துக்கிட்ட ஒத்த கருத்து இருக்கா காங்கிரஸ் சொல்றது அவங்க கேட்டுக்கிறாங்களா கம்யூனிஸ்ட் கட்சிகள் பொருளாதார ரீதியாக பின்னங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுத்திருக்கிறது அதை இங்கிருப்பவர்கள் கூட்டணியில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அதனால் ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை என்பது தனித்தனியாக இருந்தாலும் அவர்கள் கூட்டணிக்காக மக்கள் நலனை முன்னிறுத்துகின்ற பொழுது மக்களுக்கு அவர்கள் அதை விளக்க வேண்டும் அவ்வளவுதான்